முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் திருப்புகழ் மருவும் அஞ்சு பூதம் என துவங்குகிறது. உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே என வேண்ட வைக்கிறார். உலக விஷயங்களையே பேசும் பேச்சே பேச அறியாத இந்த வடிவம்தான் இது என்று கூற இயலாத நிலையை நான் அடைய உன்னுடைய இரண்டு பரிசுத்தமான பாதங்களை எனக்கு நீ தர வேண்டும் என்று நாமும் வேண்டுவோம். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியிலே விளக்கு உரையை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
மருவும் அஞ்சு பூதம் உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது. மருவும் அஞ்சு பூதம் உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது. மயல் கொழிந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும். மயல் கொழிந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும். உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாது. அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. அறிவிரிஞ்ச தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே. அறிவிரிஞ்ச தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே. அருளுகின்ற போது பொருளிதென்று காண அருளுமைந்த ஆதி குருநாதா. அருளுகின்ற போது பொருளிதென்று காண அருளுமைந்த ஆதி குருநாதா. திரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூழ செரு அடங்க வேலை விடுவோனே. திரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூழ செரு அடங்க வேலை விடுவோனே. செயலமைந்த வேத துணி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. செயலமைந்த வேத துணி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றிலாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. செயலமைந்த வேத துணி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே.
மருவும் அஞ்சு பூதம் உரிமை வெந்திடாது மலம் இதென்று போட அறியாது. பொருந்தியுள்ள ஐந்து பூதங்களுக்கு சொந்தமாகாத வண்ணம் இந்த உடல் மலம் அழுக்கு என்று உதறித்தள்ள அறியாமல் மயல்கொள் இந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும் மயக்கம் கொண்ட இந்த வாழ்வு போதும் என்று எந்த தினத்திலும் அத்தகைய எண்ணம் நன்றாக மனத்தில் தோன்றுதல் இல்லாத அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத உள்ளம் உருகி அன்போடும் உன்னை நினைந்து நாளும் உலக பிரபஞ்ச விஷயங்கள் என்று பேசும் பேச்சே பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. இவ்வடிவினதாம் இது என்பது இல்லாத நிலை வந்து கூட அந்த நிலையை நான் அடைவதற்கு உனது இரண்டு பரிசுத்தமான திருவடிகளை தந்தருளுக. அறிவிரிஞ்சர் தேட அரிய தம்பிரானும் அடி பணிந்து பேசி கடையூடே. திருமாலும் பிரம்மனும் தேடுவதற்கு அரியவனான தம்பிரான் சிவபெருமானும் உனது திருவடிகளிலே பணிந்து பேசி கடைசியாக அருளுகின்ற போது பொருள் இதென்று காண அருளுமைந்த ஆதி குருநாதா, அந்த பிரணவ பொருளை எனக்கு உபதேசித்து அருளுக என்று கேட்டபொழுது பொருள் இதென்று, இதுதான் பொருள் என்று அவர் உணர்ந்து கொள்ளும்படி உபதேசித்து அருளிய குருமூர்த்தியே, திரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூரர் செருவடங்க வேலை விடுவோனே. சூரன் செல்லுமிடமெல்லாம் உடன் திரிந்து விண் அளாவி நீண்டிருந்த எழுகிரியை பிளந்து சூரருடைய போர் ஒடுங்கும்படி வேலாயுதத்தை செலுத்தியவனே. செயலமைந்த வேத துனி முழங்கு வீதி திருவிரிஞ்சிமேவு பெருமாளே. ஒழுக்கத்துடன் ஓதப்பட்ட வேதத்தின் ஒலிமுழங்கும் வீதியை கொண்ட திருவிரிஞ்சியில் வீற்றிருக்கும் பெருமாளே, உபய துங்க பாதம் அருள்வாயே.
முருகாசரணம். மருவும் அஞ்சு பூதம் என துவங்கும் திருவிரிஞ்சை திருப்புகழ் பாடலையும் பதவுரையையும் பார்த்தோம். விளக்க உரையை பார்ப்போம். மருவும் அஞ்சு பூதம் உரிமை வந்திடாதும். இந்த உடம்பும் உலகமும் ஐம்பெரும் பூதங்களால் ஆகியவை. மண், நீர், தீ, கனல், காற்று, வெளி என்ற இந்த ஐந்து பூதங்களின் வசம் நாம் ஒழுகுகின்றோம். அவைகள் நமக்கு வசப்படவில்லை. புலன்கள் சென்ற வழியில் நாம் செல்லுகின்றோம். உடம்பு நம் வசத்தில் இல்லை. இதனை மாற்றி உடம்பையும் உலகத்தையும் நம் வசமாக்கி அவைகளை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு கொண்டால் மழை பொழி என்றால் பொழியும், வீசி என்றால் காற்று வீசும். ஒரு பார்வையால் எரி மூடும், மற்றொரு பார்வையால் எரி அணையும். கரையின்றி விளங்கும் கடல் கையால் மொண்டு குடிக்கும் அளவில் சுருங்கும். அகத்திய முனிவர் கடலை பருகினார் என்ற வரலாற்றையும் இங்கு பார்க்க வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு காவிரி வழிவிட்டதும், திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு நீற்றறை அனல் சந்தனம் போல் குளிர்ந்ததும் பிறவும் இங்கு நினைவு கூறத்தக்கனவாக இருக்கிறது. எல்லாமாய் நின்ற இறைவனை உற்றவருக்கு எல்லாம் உரிமையாகின்றன. மலம் இது என்று போட அறியாதும். இந்த உடம்பு மலக்கூடு. நவ தொலைகளிலும் மலம் வெளிப்படுகின்றது. மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலே என்பார் மணிவாசக பெருமான். வருகணத்து வாழ்ந்திடுமோ விழுந்திடுமோ இந்த மலக்கூடு என்பார் வடலூர் வள்ளற் பெருமான். இந்த உடம்பு இறைவனை அறிவதற்கு கருவியாக அமைந்தது. இதனை பேணுவது அவசியம்தான். ஆனால் உடம்பையே பேணிக் கொண்டு இருந்தால் உடம்பினால் ஆய பயனை பெறுவதுதான் எக்காலம்? வீடு அவசியம் பெற வேண்டியதுதான். ஆனால் ஆயுள் முடிகின்ற வரை வீட்டையே கட்டிக்கொண்டும் வீட்டை அலங்கரிப்பதுமாகவே இருக்கக்கூடாதல்லவா? ஆனபடியினால் உடம்பை பெரிதென்று கருதி உடம்பை பேணுவதிலேயே வாழ்நாள் முழுவதும் கழித்து விடாமல் ஆவி உய்வது எங்கனம்? எனவே இந்த உடம்பு நிலையில்லாதது. இது மாலினால் எடுத்த கந்தல், சோரினால் வளர்த்த பொந்தி, நோய்களுக்கு இருப்பிடமானது, அருவருப்பானது, மலபாண்டம், புழுக்கூடு என்று எண்ணி இந்த உடம்பை வெறுத்து உடம்புக்குள் உறையும் உத்தமனை கண்டு பற்றற்று இருக்க வேண்டும். இதைத்தான் பட்டினத்தார் பாடுகிறார். ஊற்றை சரீரத்தை ஆபாச கொட்டிலை உன் பொதிந்த பீற்றல் துருத்தியை சோரியிடும் தோல் பையை பேசரிய காற்றில் பொதிந்த நிலையற்ற பாண்டத்தை காதல் செய்தே ஏற்று திரிந்து விட்டேன் இறைவா கச்சி ஏகம்பனே.
இந்த உடம்பை பற்றி தவசீலராகிய தாயுமானவர் கூறுகிறார். காகமோடு கழுகு அலகை நாய் நரிகள் சுற்று சோறு இடு துருத்தியை கால் இரண்டு நவவாசல் பெற்று வளர் காமவேள் நடன சாலையை போக ஆசை முறியிட்ட பெட்டியை மும்மலம் மிகுந்து ஒழுகு கேணியை மொய்த்து வெங்கிருமிதத்து கும்பியை முடங்கல்லார்கிடை சரக்கினை மாக இந்திரதனுமின்னை ஒத்து இலக வேதம் ஓதிய குலாலனார் அனைய வெய்தடிகாரன் நான யமன் வந்து அடிக்கும் ஒரு மட்கல தேகமான பொய்யை மெய்யெனக் கருதி ஐயா வையமிசை வாடவோ தெரிவதற்கு அரிய பெருமவே அமலர் சிற்சுகோதய விலாசமே. மயல்கொள் இந்த வாழ்வு அமையும். இன்பமில்லாதவற்றை இன்பமான பொருள்களாகவும் அவல நெறியை நன்னெறியாகவும் பிறழ உணர்ந்து மயங்கி திரியும் இந்த வாழ்வு போதும் என்கின்றார். அமைதல் என்றால் போதும், அதாவது அமைந்து நிற்றல், ஒழிந்து நிற்றல் என்று கொள்ளலாம். வாழ்வு அனைத்தும் பொய்யெனவே தேர்ந்தேன், தேர்ந்தவாறே நான் அப்பால் ஓர் வழி பாராமல் தாழ்வு பற்றி இங்கு இருந்தேன், இது என்ன மாயம் என்கின்றார் தாயுமானவர். கருவடைந்து எனும் திருப்புகழிலே பாடுகிறார். அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உணர்ந்து சுற்றி திரிந்து சமயம் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ என்று அபிராமி பட்டர் பாடுகிறார் அல்லவா? உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, இன்றிடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே, அமையும் அமையுரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே, அழகிய தோள் உடைய பெண்கள் மேல் வைத்த ஆசையும் தானாகவே அமைதி உற்றது. இந்த பிரிவையோடு ஆசை ஒழிந்தது என்கின்றார் அபிராமி பட்டர். உருகி அன்பினோடும் உனை நினைந்து, இறைவனுடைய அளவில் சீர்பொருந்திய அருட்பெரும் குணங்களையும் அதனை அறியாது அவமே உழலும் நமது அவகுணங்களின் சிறுமையையும் நினைந்து கருங்கல் போல் கெட்டியாக உள்ள இந்த மனதை அழலிடைப்பட்டு மெழுகு போல உருகுமாறு செய்து முதிர்ந்த அன்புடன் எம்பெருமானை நினைக்க வேண்டும். காலம் கழிந்து கொண்டே இருக்கின்றது, இளமை நலம் சிதைந்து விட்டது, மரணம் எதிரே நிற்கின்றது என்று இவைகளை எண்ணினால் எந்த கருங்கல் மனம்தான் உருகாது. இறைவனை நினைந்து உருகி இறைவனது திருநாமங்களை எண்ணாமல் கற்கும் கலைகளெல்லாம் வீண்.
சென்றது காலம் சிதைந்தது இளமை நலம் நின்றது சாவு என நினைந்து உருகி மன்றில் நடிக்கின்ற பால்வண்ணர் நாமம் எண்ணா மாந்தர் படிக்கின்ற நூல் எல்லாம் பாழ் என்றார் அதிவீரராம பாண்டியர். உருவம் ஒன்று இல்லாத பருவம். உருவத்துடன் கூடி உள்ளவரை துன்பம்தான். உடல் உள்ளவரையிலே துன்பமே மிகும். இன்பம் என்று அனுபவிப்பது சிற்றின்பமே. ஜீவன் சிவத்துடன் இரண்டர கலந்து கொள்ளும் ஐக்கியபதம் உண்டான பொழுதுதான் முழு இன்பம் உண்டாகின்றது. தீதும் பிடித்தவினை ஏதும் பொடித்து விழ ஜீவன் சிவச்சரூபம் எனதேறி நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெளிநாதம் பரபிரம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியுடைய நாளும் கழிக்க பதமருள்வாயே என்கின்றார் கைலைமலை திருப்புகழிலே. ஐக்கிலேயே மேலும் சுவாமிகள் இவ்வாறு வேண்டுகிறார். கற்பூரமானது கரியும் சாம்பலும் இன்றி கரைந்து விடுவது போல ஆன்மா சிவத்துடன் கலந்துவிடும். தீதனையா கற்பூர தீபம் என நான் கண்ட ஜோதியுடன் ஒன்றி துரிசறுப்பது என்னாளோ தாயுமானவர் பாடுகிறார். இருவினையும் அலமுமர இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரம சுகமதனை அருள் என்கின்றார் அருகுண்ணி எனும் திருவிடைமருதூர் திருப்புகழிலே. உபய துங்க பாதம். இறைவனது திருவடிகள் ஞானமும் கிரியையுமாகும். யான் எனது என்று அற்ற இடத்திலே அவைகள் விளங்கும் தூய்மையானது. யான் எனது என்று அற்ற இடம் திருவடி என்றார் குமரகுருபரர் அடிகள். தூய்மாயானவர்க்கு தூய பதம் பெற முடியும். அரிய விரிஞ்சர் தேட அரிய தம்பிரான். இது மால் அயன் அடிமுடி தேடிய வரலாறை குறிப்பிடுகிறது. அதன் உட்பொருளை பார்ப்போம். கீழ் நோக்குவது தாமத குணம், மேல் நோக்குவது ராஜச குணம். இந்த இரு குணங்களினாலும் இறைவனை காண முடியாது. சத்துவ குணமே இறைவனை காண்பதற்கு சாதனமாக அமைகின்றது. குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்விகமே ஆக என்பார் தெய்வ சேக்கிழார். அடி என்பது தாமரை, முடி என்பது சடைக்காடு. தாமரையில் வாழ்வது அன்னம், காட்டில் வாழ்வது பன்றி. கானகத்திலே வாழும் பன்றி பாதமாகிய தாமரையையும் தாமரையில் வாழும் அன்னம் முடியாகிய சடைக்காட்டையும் தேடி இயற்கைக்கு மாறாக முயன்றதால் அடிமுடி காணப்படவில்லை. இறைவன் இயற்கை வடிவினன், இயற்கை நெறியினாலேயே காணப்பட வேண்டும். திருமால் செல்வமாகிய லட்சுமிக்கு நாயகன், பிரமன் கல்வியாகிய வாணிதேவிக்கு நாயகன். இருவரும் தேடி கண்டிலர். இறைவனை பணத்தின் பெருக்கினாலும் படிப்பின் முறுக்கினாலும் காண முடியாது, பக்தி ஒன்றினாலேயே காணலாம். நான் எனும் அகங்காரம் ஆகிய அகப்பற்றினாலும் எனது என்ற மமகாரம் ஆகிய புறப்பற்றினாலும் காண முடியாது. யான் எனது அற்ற இடத்திலே இறைவன் வெளிப்படுவான், தானே உமக்கு வெளிப்படுமே என்கின்றார் கந்தர் அலங்காரத்திலே.
நான் காண்பேன் என்ற முனைப்புடன் ஆராய்ச்சி செய்வார்க்கு இறைவனது தோற்றம் காணப்பட மாட்டாது. தன் முனைப்பு நீங்கிய இடத்தே தானே வெளிப்படும். ஆன்மபோதம் என்னும் தற்போதம் செத்து போக வேண்டும் என்பதை உணர்த்துவது திருவாசகத்திலே செத்திலாப்பத்து. புறத்தை தேடுகின்ற வரையிலும் இறைவனை காண இயலாது. அகத்துக்குள்ளே பார்வையை திருப்பி அன்பு என்னும் வலை வீசி அகக்கண்ணால் பார்ப்பவர்க்கு இறைவன் அகப்படுவான். அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம் என்பார் திருமூலர். பிரமன் வாக்கு, திருமால் மனம். வாக்கு மனம் என்ற இரண்டினாலும் இறைவனை அறிய முடியாது. மாற்றும் மனம் கழிய நின்ற மறையோன் அவன். பிரமன் நினைப்பு, திருமால் மறப்பு. இந்த நினைப்பு மறப்பு என்ற சகல கேவலங்களாகிய பகல் இரவு இல்லாத இடத்திலே இறைவனுடைய காட்சி தோன்றும். அந்தி பகல் அற்ற இடம் அருள்வாயே என்கின்றார் ஐங்கரனை ஒத்தமனம் பாடலிலே. அடிபணிந்து அருளுக என்ற பொழுது தனக்குத்தானே மகனாகிய தற்பரன் சிஷ்யபாவனையை விளக்கும் பொருட்டு திருவடிகளிலே பணிந்து நாதா குமரா நம ஓம் என்னும் குடிலையின் உட்பொருளை ஓதி அருளும் என வேண்டி கேட்கின்றார். நிருப குருபர குமர என்று என்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரம் தன்னை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாயே என்கின்றார் அகர முதல் என எனும் திருப்புகழிலே. தேவதேவன் அத்தகைய பெருமான் சிஷ்யபாவத்தை உணர்த்தி உலகத்தை உய்விக்கும் பொருட்டு தனக்குத்தானே மகனாகி தனக்குத்தானே உபதேசித்துக் கொண்ட ஒரு அருள் நாடகம் இது. உண்மையிலேயே சிவபெருமான் உணர முருகப்பெருமான் உபதேசித்தார் என்று எண்ணுதல் கூடாது. தனக்குத்தானே மகனாகிய தத்துவன் தனக்குத்தானே ஒரு தாவர குருவுமாய் தனக்குத்தானே அருள் தத்துவம் கேட்டலும் தனக்குத்தான் நிகரினான் தழங்கி நின்றாடினான் என்பது தணிகை புராணம். பொருள் இது என்று காண அருளும் மைந்த. ஓம் என்ற மறை முதல் எழுத்து நட்சத்திர வடிவம், தண்ட வடிவம், குண்டல வடிவம், பெரிய வடிவம், வட்ட வடிவம் என்று ஐந்து வடிவங்களை தாங்கி விளங்குகின்றது. பிரணவம் சமஷ்டி பிரணவம் எனவும் வியஷ்டி பிரணவம் எனவும் இருவகைப்படுகிறது. சமஷ்டி தொகுத்து கூறுவது ஓம் என்பதாகும். வியஷ்டி வகுத்து கூறுவது அகார உகார மகாரம் என்பதாகும். இந்த வியஷ்டி பிரணவமாகிய அகர உகார மகரம் மூன்றும் முறையே சத்வம், ராஜசம், தாமதம் என்று மூன்று குணங்களையும், அயன் ஹரி ஹரன் என்ற மும்மூர்த்திகளையும், காருகபத்தியம், தட்சிணாக்னியம், ஆகவனியம் என்ற மூன்று அக்னிகளையும், ரிக் யஜுர் சாமம் என்ற மூன்று வேதங்களையும், பூமி, அந்தரிட்சம், ஸ்வர்க்கம் என்று மூன்று உலகங்களையும், காயத்ரி, திருஷ்டு ஜெகதி என்ற மூன்று சந்தங்களையும் உண்டாக்கி அவைகளுக்கு காரணமாக விளங்கும் என்று அறிய வேண்டும். அகரம் வாய்த்திரத்தினால் படைப்பையும், உகரம் இதழ் குவிவதனால் காத்தலையும், மகரம் வாய் மூடுதலினால் அழித்தலையும் குறிக்கின்றமையால் சொல் பிரபஞ்சம், பொருள் பிரபஞ்சம் என்ற இருவகை பிரபஞ்சங்களும் இந்த பிரணவத்திலே தோன்றி நின்று ஒடுங்கும். அத்தகைய பிரணவப் பொருள் யாமே என்றும் அறிவை அறிவது பொருள் என்றும் தமக்கு தாமே குருவாகிய தற்பரன் உபதேசித்தருளுகிறார். ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனி நாண ஓரெழுத்தில் ஆறெழுத்தி ஓதுவித்த பெருமாளே. திருக்கழுக்குன்றம் பாடல். பிரணவத்தின் உட்பொருளை முருகவேளை அன்றி யாரே பகரவல்லார்? வேதத்திற்கு முதலும் முடிவுமாக விளங்கும் அந்த தனிமந்திரத்தின் பொருளை வேதங்களை அங்கு ஓதிய பிரம்மதேவரே கூறமாட்டாது குற்றுண்டார் என்றால் நாம் அறிந்தது போல கூறுவது மிகை என்பதோடு நகைப்புக்கு இடமாகும். தூமருக்கு எல்லாம் ஆதியும் அந்தமும் சொல்லும் ஓம் எனப்படும் ஓர் எழுத்து உண்மையை உணரான். மாமலர் பெரும் கடவுளும் மயங்கினன் என்றால் நாம் இனி சில அறிந்தனம் என்பது நகையே. கந்தபுராண பாடல். ஆதி குருநாதா என்கின்றார் இந்த பாடலிலே. சனகாதிகளாகிய நால்வருக்கு கல்லானின் புடையமர்ந்து எல்லாமாய் அல்லதுமாய் இருந்த தன்னை இருந்தபடி இருந்து சின்முத்திரையால் காட்டி சொல்லாமல் சொன்ன தட்சிணாமூர்த்தியே குருமூர்த்தம் ஆவார். அவருக்கும் முருகவேள் குருமூர்த்தியாகி உபதேசித்தபடியால் ஆதிகுருநாதன் என்று பெயர் பெறுகிறார். ஆதிகுரு புகழை மேவுகின்ற கொற்றவன் தாழ் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம் என்பது சிறப்பு பாயிரம். குருவாய் அதற்கு உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா, திருவேரக பாடல். எவர் தமக்கும் ஞானகுரு ஏகாம்பரேசர், அவர் தமக்கு ஞானகுரு யாரோ, உவரி யானை காட்டினோன் பார்த்திருக்க காதலவன் தன் தலையில் குட்டினோன் தானே குரு என்கின்றார் காளமேக புலவர். திருவிரிஞ்சி தலத்தினுடைய பாடல் இந்த பாடல். மிகவும் அழகிய திருக்கோயில், பிரம்மதேவனால் பூஜிக்கப்பட்ட திருத்தலம் பாலாற்றின் கரையிலே இருக்கின்றது. இத்தலத்தினை அன்பர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டும். இங்கு அருள் புரிகின்ற மார்க்க சகாயர் வழித்துணைநாதரை வேண்டுவோம் வாரீர். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.